இந்த கம்பேரிசன் வந்து எதுலெல்லாம் நம்மளுக்கு வந்து பரிச்சயமாக இருக்குது. அவனுக்கு சீட்டு கிடச்சிருச்சு காலேஜில், எனக்கு சீட்டு கிடைக்கல இன்னும். அவனுக்கு வந்து ஜாப் கிடச்சிருச்சு, எனக்கு இன்னும் ஜாப் கிடைக்கல. அவனுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, எனக்கு இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கல. அவள் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, எனக்கு இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. அவளுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு எப்போ கல்யாணம் ஆக போகுது? அவளுக்கு குழந்த பிறந்துச்சு, எனக்கு எப்போ குழந்த பிறக்க போகுது? சரி குழந்த பிறந்துருச்சா, சரி ரெண்டாவது குழந்த பிறந்துச்சு, அது எப்போ எனக்கு பிறக்க போகுது? அவன் வீடு வாங்கிட்டா நான் எப்போ வீடு வாங்குறது? அவன் கார் வாங்கிட்டான், நான் எப்போ கார் வாங்குறது? ஸோ அவன் ஒரு ட்ரிப்பு போயிட்டான், ஃபாரின் ட்ரிப் போயிட்டான், நான் எப்போ போகிறது? ஸோ இந்த மாதிரி நான் இன்னும் போடல அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ கம்பேரிசன் இருந்தால் அது வளர்ச்சி கொடுத்தா ஹெல்த்தி. ஆனால் நம்மளாம் என்ன மறந்துடுறோம்னா, கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நமக்கு கிடைக்கல அல்லது நமக்கு தாமதமாகுதுங்கும்போது அடுத்தவங்களுக்கு கிடைக்கிறது சீக்கிரமாக கிடைக்கிறதுலாம் நம்மளுக்கு எரிச்சலாக ஆரம்பிக்குது. ஸோ அங்கே தான் வந்து நம்மளுக்கு நமக்கே தெரியாமல் நம்ம மற்றவங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு ஒரு சரியான இன்டென்ஷனில் இல்லாத மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். அது அவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை, ஆனால் நம்மளுக்கு இல்லை அவங்களுக்கு மட்டும் இருக்குங்கும்போது அதை நம்மளால் டீல் பண்ண முடியறதில்ல. எல்லாமே எல்லாருக்குமே ஒரே டைம் லைனில் நம்மெல்லாம் என்ன ஃபேக்ட்ரி ப்ராடக்ட்ஸாக வரிசையாக அப்படியே டப்பு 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 டப்புன்னு ப்ராடக்டை ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜாக போயிட்டுருக்கிறதுக்கு. ஸோ அதனால் நம்மளை நாமேயும் டார்ச்சர் பண்ணிக்க வேண்டாம் அந்த டைம் லைன் வச்சு. அடுத்தவங்க அதை பற்றி ஞாபகப்படுத்தினாலும் தயவுசெய்து அந்த டார்ச்சரை, உங்கள் புறத்துலேருந்து வர டார்ச்சரை அகத்துக்குள்ளே எடுத்துக்காதீங்க, தூக்கி சுமக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது பொழுது போகணும்ல, எதையாவது கேட்பாங்க. கல்யாணம் ஆனால் குழந்தை எங்கன்னு கேட்பாங்க, குழந்தைன்னா என்ன ஸ்கூலில் சேர்த்தியான்னு கேட்பாங்க, ஸ்கூலில் சேர்த்து முடிச்சா காலேஜ் சேர்த்தியான்னு கேட்பாங்க. இதுதான் ஓடிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் புரிதலில் இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு புரிஞ்சிச்சோ எனக்கு புரியல, அவன் நிம்மதியாக இருக்கான், நான் நிம்மதியாக இன்னும் ஏன் இல்லை, அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தெரியுது எனக்கு ஏன் தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க மற்றவங்களாம் யார், நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆக்கிட்டு நம்மளை நாமே கம்பேர் பண்ணி நம்மளை நாமே டார்ச்சர் பண்ணிக்கிறதுக்கு ஏன் சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிறோம்? தேவையே இல்லை. நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். நம்ம போகிற பேஸ் தான் நம்மளோட பேஸ், அது நமக்கு எப்பயுமே கரெக்டாக தான் இருக்கும். நம்ம என்ன செய்யணுமோ அந்த செயலில் கவனமாக, நம்ம எதை செய்கிறோமோ அதில் ஒரு சின்சியராக செஞ்சோன்னா எப்போ வரணுமோ வந்துட்டு போகுது, அது அதோட பிரச்சனை. ரிசீவ் பண்ணுறது மட்டும்தான் நம்ம, அதை காசேட் பண்ணுறது நம்ம. ஸோ மற்றபடி வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்னு ட்ரை பண்ணாமல், கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி டார்ச்சர் ஆகிக்காமல் நீங்கள் நீங்களாக அழகாக இருங்க.